டேய், வீட்டில் இருந்தாதான் கறி குழம்பு கறி குழம்பு கறி குழம்புன்னு போட்டு என்னைய கொலையா கொல்றேன்.
போட்டா
இந்தா புடிச்சிட்டான்டா கறி கடையை. அடுத்து வந்து இங்கே வாருங்கடா.
ஆ போடுங்க.
என்னமோ பிஜிலி ஆம்லடா. என்னடா என்னடா வெளியில் பிஜிலி கேள்விப்பட்டிருக்கேன், என்னடா மட்டனில் பிஜிலி?
ஆ அப்படியே போடுங்க.
முக்கால் இருக்கு.
முக்கால் போடுங்க.
அப்புறம்
எப்பா இங்கே வா.
என்ன இருக்கு?
என்ன?
நூற்றி எண்பது.
எழுநூறுவாய்க்கு போட்டுருங்கண்ணே.
ஆ இதையா?
ம்,
அது இருக்கிறதே துணுக்குன்னு இருக்குது, அதை போய் எங்கிட்டு போய் எடுக்கிறது?
எழுநூறு போடையா?
கீழே தொங்குது பாடுறா. அண்ணே கொஞ்சம் தள்ளிக்கங்கண்ணே.
அது அது வந்து இதில் அது இதானே?
இந்தா தொங்குது. ஆ,
கிட்னி கிட்னி
இது வந்து கிட்னிப்பா.
கிட்டினியா?
ஆமாம், வராதுப்பா. கையிலலாம் பிடுங்குறதுக்கு
அண்ணே இந்த இவருக்கு தானே ரொம்ப ஃபெயிலியர் ஆகி போச்சா? ரெண்டு கொடுங்கண்ணே.
எல்லாத்துக்கும் சரியாக தான் கிடக்குங்க.
எல்லாத்துக்குமே ஃபெயிலியராக தான் இருக்குங்க. இதை எப்படி எடுக்கிறது? வர மாட்டேங்குது.
ஆ இல்லைண்ணே, நீங்கள் வெட்டுங்கண்ணே வெட்டுங்கண்ணே.
எழுநூறு போட்டா
எழுநூறு எழுநூறுவாய்க்கு போட்டுருங்க.
ரெண்டுமா?
ஆ, சத்தம் இல்லாமல் எடுத்து,
எழுநூறுவாய்க்கு எழுநூறு கிராம்.
ஆ சரி.
என்ன பண்ண, காரில் போட்டுறவா?
அது ஒரு
பின்னால் வைக்கவா?
சத்தம் இல்லாமல் பேசு.
ஆ சரி.
அவருக்கு தெரியாம தெரியாமல் வச்சுட்டியா?
ஆ தெரியாம அண்ணே எனக்கு வெட்டி கொடுங்க.
ஆ வெட்டி விடுங்க வெட்டி விடுங்க.
என்ன வெட்டிடுவோம்.
ஆ
கடைக்காரர் பார்க்கல பா தெரியாதுல்ல.
பார்க்கல. ஆ அண்ணே தள்ளி வைங்க. இது அப்படியே எவ்வளோ இருக்குன்னு போடுங்க. அதையும். ஆ
அண்ணே நல்லா எலும்பு கறியாக இருக்கணும்னே.
நூற்றம்பது இருக்கு.
இந்த இதை போடுங்க. இந்த
அண்ணா கொழுப்புலாம் கொஞ்சம் கழிச்சிருங்க.
ஆ
முக்கால் காப்பிடுக்கு
ஆ ரெண்டையும் போடுங்க. ரைட்டு.
காக்கா ஒரு கிலோ ஆச்சு.
காக்கில். ஆ
அண்ணே பொட்டாடு தானே? பொட்டாடு தானே? சீ கெடா கறி.
கடா இருந்தா இருக்குல்ல, கடா கடா.
ஆ ஆம்பளை குட்டி தானே? ஆம்பளை குட்டி தானே?
ஆ ஆ ஊட்டி பொம்பளை ஊட்டி இது.
ஆ அந்த கலர் தெரியுதா?
ஆ சரி, அது பொம்பளை குட்டி, இது ஆம்பளை குட்டி. ஆ
சிகப்பா. அதில் ஊடால ஒரு கீரலை போடுங்க. அதில் பின்னால். ஆ அப்படி போடுங்க.
இன்னைக்கு கடைக்காரனே மாட்டினாரு.
ஆ ரைட்டு. ஆ
ஆ ஐ யாரு இப்போ இவரை தெரியலையானே?
அதை பற்றி என்ன? எந்த ஊர் ஐயா?
எனக்கு அண்ணே எனக்கு செங்கோட்டை விஸ்வநாதபுரம், இவங்களுக்கு வந்து மதுரை.
போச்சுரா ஆரம்பிச்சுட்டாரா. டேய் போச்சுரா.
சரியா? நான் விஸ்வநாதபுரம் ரயில்வே கேட்டு. ஆ ரைட்டு. அண்ணே வேற மூளை
மூளை இல்லையா? குடல் இருக்கு.
குடல் வேணுமாப்பா?
ஆஹா ஆஹா குடலாம் வேணாம்,
ஏ இன்னைக்கு பூரா வந்து மட்டனாகவே வாங்கிடுவோமா?
மீன் வேண்டாமா?
நாளைக்கு மீன் வாங்கிடுவோம்.
ஆ சரி வாங்கு.
ஆமாம். மூளை இல்லையா?
கொஞ்சம் மட்டன் தண்ணி குழம்பு, கொஞ்சம் மட்டன் கிரேவி. எப்பா அரை கிலோ குழம்புக்கு, அரை கிலோ அப்படியே கிரேவிக்கு.
ஆ ஆ ரெண்டு.
ஏய் அதை எடுத்து தெரியாமல் வச்சு தொலைடா கொட்டடா.
சரியா என்ன
ஆ
ஏய் அண்ணனுக்கு தெரியாம
கேட்டீங்களா? நேற்று
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
யாரும் பார்க்கல. ஆ ம்
கை அறக்கம் தானே பாரு.
சிரிக்காத, உன் சிரிச்சு அதை காட்டி கொடுத்துருவா.
ஆ
அந்த அண்ணனுக்கு தெரியாது, பேசாம இரு.
அண்ணே அந்த சிவப்பு கறி என்ன எனக்கா போட்டிருக்கீங்க?
அது மல்லிகை அதான் கொடுத்தீங்க.
மச்சிலியா?
மல்லிகை இருக்குதுல்ல,
ஆமாம், அது கொட்டையாடு கறி மாதிரில இருக்கு, சிவப்பா.
மல்லிகை மல்லிகை சிவப்பாக தான் இருக்கும். என்ன இருக்குல்ல, மல்லிகை சிவப்பாக தான் இருக்கும். ஐம்பதாயிரம் தரணும்.
இல்லைண்ணே,
அண்ணே நல்ல கறியாக இருக்கணும், கேரண்டி இருக்கணும்.
சிவப்பு வேணாம், அது பூரா வேகாது.
அவன் மல்லிகறி கேட்டா மல்லிகறி.
மச்சினி கேட்டேன், இந்த கறியில் வேணாம். ஆ அதில் போடுங்க.
டேய் கிட்னி ஆட்டையை போட்டு இங்கே வருங்க, ஏன்ட்ட கொடுத்துட்டாரு தெரியுதா? கடைக்காரன் எனக்கு தெரியாது, தெரியாமல் ரெண்டு கிட்னி வச்சுருக்கேன்.
ஐயா மல்லிகறி நல்லா நைஸாக இருக்கும்.
சரியா? ஆ
இது கறி டேஸ்ட்டே மாறும், அதுக்காக தான்.
மாறுதுண்ணே.
இந்த இந்த கறி தான் நல்லா இருக்கு.
ஆட்டுக்கால் வாங்கினா
அது வேண்டாம்.
அது வேண்டாமா? அண்ணே அண்ணே எங்க எனக்கு தெரியும்ல, தெரியுமா தெரியாதாண்ணே? எங்களையா பார்த்துருக்கீங்க?
பார்த்துருக்கேன்.
அண்ணே இவங்க தானே டிக்டாக் ரவுடி பேபி சூர்யா.
ஆ அந்த ஆரம்பிச்சிட்டார்ல.
என்ன அப்படியான்ட்டீங்க?
ஆ ஆ
மாப்பிள்ளை ஒரு வருஷம் அவனை சேருங்களேன்.
ஆ
யார் மாப்பிள்ளைக்கு தான் தெரியுமா? அதான் அப்பையிலேருந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காரா?
ஆ
கூட்டு போங்க.
ரைட்டு.
அம்மா வெட்டியாச்சுமா.
என்ன மாப்பிள்ளை மாமங்கிட்ட சொல்லுங்க.
என்ன கேளுங்க. கொழுப்பு போட்டுமாக்கா? கொழுப்பு போட்டா
நாங்க வந்து உலக ஃபேமஸ்.
அண்ணே கொழுப்பு கொஞ்சமாக போடுங்க.
இங்க இந்த ஊர் கிடையாது, நாங்க உலகத்துக்கே தெரியும். சிக்கா சூர்யா.
ம்
நான் சிக்கா மாமா, அவங்க ரவுடி பேபி சூர்யா.
எழுநூறுவா.
ஆ சரி, அப்படியே கழுத்தில் பேசாமல் ஒரு போர்டை தொங்க விட்டுக்கோங்க.
கொழுப்பு போட்டா கட்டி கொழுப்பு உமா.
அந்த கொழுப்பு ஆஹா வேணாம், மழை நேரத்துக்கு உறையும்.
எனக்கா
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், கொழுப்பே வேண்டாம். நல்லா
வேணும்னா ஒரு நாலே நாலு மீன் மாத்திரம் பொறிக்க வாங்கிடுவோம்.
ஆ அதானே ஆசை அடங்குமா உனக்கு?
சரியா? இது பத்தாதுப்பா.
எதுப்பா உனக்கு எது?
அது
இந்த இந்த ஆட்டை பூரா வெட்டி கொடுத்தாலும் உனக்கு பத்தாதுப்பா.
இல்லை கடையை பரப்பி விடுங்க எல்லா பக்கம்.
எனக்கு
கடையை பரப்பி
ஏன் பரப்பி பரப்பி விட்டுருவான், பரப்பி விட்டுருவான், பரப்பிக்கிட்டு தானே இருக்க போகிறோம். பண்ண கொஞ்ச நேரத்தில் பரவிடுறான்.
ஆ வெட்ட பார்த்தீங்களா? வெட்டு பரணும்.
யாரு உங்க மாப்பிள்ளை தான் வெளியே வரவே மாட்டேங்கிறாரே.
ஆ போன வட்டம் இந்த அவர் கடையை போட்டு விட்டோம்.
ஆமா, இவ்வளோ நேரம் மூச்சியா காட்டி இல்ல.
அவன் பரப்பி விடுங்க எல்லா பக்கம் பார்க்கட்டும். அவளை
ரெண்டு மில்லியன் போச்சு அவர் கடை.
எப்பா ரத்தம் இருக்கு, ஆனா ஒழுங்கா செய்வாங்களான்னு தெரியலையே.
திருநெல்வேலி திருநெல்வேலி சிங்கம் அடியா திரும்ப மாப்பிள கோத்தா
வேணாம் வேணாம், ரத்தத்தை காட்டக்கூடாது, அருவாவை காட்டாத.
ஆ மாப்பிள்ள
மாப்பிள
ஆ
மாமன்ட்ட சொன்னதும் போதும் மாமன் கறியை வெட்ட மாட்டேங்கிறாரு.
ஆ
வெட்டுங்க. என்ன இந்த ஊர்ல தோலெல்லாம் அப்படி தனியா எடுத்துடுறாங்க தலையில?
எங்க ஊர்ல வாட்டுவோம்.
தலை வாட்டு வந்து வாட்ட மாட்டான்.
ஐயோ வாட்டி தான் செஞ்சா தான் நல்லா இருக்கும்.
கணக்கில் வா.
வெட்டிட்டீங்களா?
ஆ எப்ப அவர் சொன்ன மாதிரி வந்து கறியில வந்து இந்த மாதிரி சிவப்பு கறி வாங்கக்கூடாது.
ஆ இருங்க வர்றேன், காட்டுறேன்.
காட்டாத, அருவாளை காட்டாம காட்டு.
அருவாளை காட்டலை. இது வந்து சிகப்பு, இந்த மாதிரி தான் வாங்கக்கூடாது.
ஆ இந்த மாதிரி சிவப்பு கறி ஆமாம் வாங்கக்கூடாது.
இந்த வச்சிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் வாங்கணும்.
வெள்ளையா? ஆமாம், சிவப்பு கறி வந்து அவரே சொல்லிட்டார், அதை வந்து பொட்டையாட்டு கறின்ட்டாரு.
சரியா? ஆ ஏப்பா நான் சமைச்சப்ப சொன்னேனா அது பொம்பளை ஆட்டுக்கறி?
அதுதான் வெள்ளையா இருக்கிறது தான் வந்து ஒரிஜினல்.
என்னப்பா நீ என்னை நம்புனியா?
இந்த அரட்டும்
அதனால தான் பொம்பளை ஆடுங்கன்னா சிகப்பாக இருந்திருக்கு.
பொம்பளை வந்து எப்பவுமே அப்படி.
நீ மாத்திரம் ஏன் எப்பயுமே கருகருன்னே இருக்க?
ஆஹா
ஆறு கேட்டா
ஆ
பொம்பளைங்களுக்கு வாய் ஜாஸ்தி, அதனால சீக்கிரம் வேகாது.
மணி வரட்டுமா?
ஏகாது.
ஆம்பளைங்க எப்பவுமே சாப்பிட்டானவங்க, அதனால சீக்கிரம் வந்துடும்.
ஞாயிற்றுக்கிழமை கடலா
ஆட்டு கால் நிறையா கிடக்கு, ஆனால் காலில் சதையே இல்லை.
சூப்பு சதம் இல்லையா சார்? வேண்டாம் விடுங்க.
இந்தாங்க.
ம் வச்சுட்டிங்களா?
ஆ போட்டாச்சா? எல்லாம் போட்டீங்களா? வேற என்ன
இது அரைக்க வெட்டுங்க.
எப்பா ரத்தம் நல்லா இருக்கான்னு தொட்டு பாரு ஒரு பொரு. ஏன்
வேணாம், அவங்களுக்கு வைக்க தெரியாதுப்பா. நீ வீட்டில் வைக்கிற மாதிரி வைக்க மாட்டாங்க அவங்க.
ஏன் சொல்லி கொடுத்துட்டு போவா, அந்த அக்கா வச்சிரும்ல.
முட்டா
முக்கா உங்களுக்கு தானே?
ஆ உங்களுக்கு தான், உங்களுக்கு தான். ரத்தம் நல்லா இருக்கான்னு பாத்துறவா?
என்ன போதுமா முக்கா கிலோ மொத்தத்துக்கு?
ஆ
ஒரு கிலோ கிட்ட போட்ட மாதிரி இருந்துச்சு. வாங்க வணக்கம். நீங்கள் எந்த ஊர்? இந்த ஊர் தானே? அப்படியா?
டேஸ்டாக போடுங்க நல்லா இருக்கும். மீன் வேணுங்களா?
வாங்கியாச்சா?
இதான் வாங்கியாச்சு.
வாங்கியாச்சுன்னு இங்கே ஒரு கவர் இருக்கு, இன்னொரு கவரா?
இன்னொரு காக்கில் போடுறாருல.
அதான் நான் பார்த்தேன். டேய், மனுஷன் வாழ்றதுக்கு சாப்பிடலாம்டா, ஆனால் சாப்பிட்றதுக்கே வாழ்றது ஒரே ஆள் யாருன்னா இங்கே திரும்புங்க. அந்த
ஆமா, அந்த அம்மாவை கொடுத்தா திங்காது, வேடிக்கை பார்க்க அப்படியே வச்சுட்டு ஆளும் மட்டையும் பாரு.
இப்போ யோ, எனக்கு ரெண்டே ரெண்டு தான் கொடுத்துருக்குற.
ஆ
என்னைக்காவது நான் அப்படி சாப்பிட்ருக்கேனா?
என்னது அப்ப மீதி பூரா நீ ரெண்டு துண்டுக்கு மேல நீ கறியில கையை வச்சேன்னு முதல் டெட் பாடி நீ தான்.
கறி. சரி, எதுக்கு?
மண்டைய பாரு.
ஆ, நீ வாடியே, உனக்கு பன்னெண்டு மணி வரைக்கும் தான் டயம்.
ஆ
அதுக்கப்புறம் அக்காவோட ஆட்டம்தான்.
இதாங்க மக்களே, ஒரு கிலோ கறி வாங்கியாச்சு. இதை வச்சு இன்னைக்கு நாங்கள் குழம்பு வைக்க போகிறோம். அது போக வந்து பக்கத்தில் ஒரு அஞ்சாறு பில்டிங் தள்ளி மீன் கடை இருக்குதான், அங்கே போய் மீன் வாங்க போகிறோம்.
ம்.
வாங்க, நம்ம காசு கொடுக்கல, அப்படியே கிளம்பலாம். வாங்க, இந்தாங்க உள்ள போடு. ஆ அண்ணே வரவனே, அண்ணே போயிட்டு வரோம்.
ஐயோ,
ஆ பார்த்தீங்களா, நம்மளுக்காக வந்து பணமே வாங்காம ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ மாத்திரம் எடுத்துட்டு நீங்க கறி வாங்கிட்டு போங்கன்ட்டாரு.
இதே காசு. ஆ
இந்த மாதிரி ஒரு மனசு யாருக்காவது வருமா?
அண்ணே அண்ணே, அவர் காசு கொடுக்காம கிளம்புறாரு.
ஆ பணம் அவர் கேட்கவே இல்லையே.
யாரு?
அவர் தான்.
அந்த ஆட்டை உரிச்சு தொங்க விட்டுருக்காங்க பத்தியா?
ஆமா,
அதுல ஒருத்தர் இல்ல, நாலு பேர் நிக்கிறாங்க. ஒழுங்கு மரியாதையா காசை கொடுத்துரு.
அவர் வந்து தன்மான சிங்கம்.
யாரு?
யூடியூப்ல உள்ளவங்களுக்கு பணம் வாங்க மாட்டேன்னு சொல்லி ஆல்ரெடி சொல்லிட்டாரு.
ஒண்ணு இன்னும் கொஞ்ச நேரத்துல அசிங்கமாக்கி போடுவாங்க. ஆ,
வந்தவொடனே சொல்லிட்டாரு. அதனால இல்ல வா போலாம்.
எதுக்கு?
ஆ சாமி வரவா?
ஆ,
இவ்வளவு நேரம் கேட்க மாட்டாருன்னு நினைச்சு பார்த்தா கடைசியில காசை கேட்டாரா கேட்டாரு.
கேட்டாரே ஒரு கேள்வி. யோ, அது என்ன வெறும் எலும்பா கொடுத்துருக்காரு? ஒரு கிலோ ஆட்டுக்கறி ஆயிரம் ரூபா வித்துக்கிட்டு இருக்குது.
என் பேருக்கு ஏதாவது கேட்கிறாரு.
ஆ, பேருக்கு.
இந்தாங்க பேருக்கு ஒரு நூறு. இந்தாங்க ஒரே ஒரு நூறு. அண்ணே இந்தாங்க சாமி, ஏதோ நீங்க இல்லைங்காம கேட்டதுக்காக கொடுத்தாச்சு. ரைட்டாப்பா? ஆ இல்லை முதல் ஒண்ணுமே கொடுக்கல.
தொள்ளாயிரம் ரூபா கறி.
இல்ல ஆயிரம் ரூபா கொடுத்துட்டோமே.
தொள்ளாயிரமா?
ஆயிரம் கொடுத்தாவிட
ஆ, ஆயிரம் ரூபா கொடுத்துட்டேன், மீதி கொடுங்க.
ஏய் ஆயிரம் ரூபா தாள் இப்போ வாங்கினது எங்க?
ஐநூறுரூவா தாள் ரெண்டு கொடுத்தோம்ல.
ஆயிரம் ரூபா தாளுப்பா முழுத்தாளு.
முழு தாள் உனக்கு கொடுக்குறாங்க. ஐநூறுரூவா தாள் ரெண்டு கொடுத்தா பாரு.
ஐயய்ய சரி.
ஆமா, மிச்சம் சில்லறைய வாங்கிட்டு வாங்க.
அடுத்து வந்து ஆடி மாசம் நாங்கள் வர்றோம்.
ம், ஆடி மாசம் மாரியம்மன் கோயிலுக்கு மாலை ஓடுவாங்க, கவுச்சி கிடையாது.
ஆடி மாசம் வர வேண்டியதுக்குல அப்போ வந்து அந்த எட்நூறுரூவாய கொடுத்துடலாமா? தொள்ளாயிரம் ரூபாயா எட்நூறுவா அப்போ கொடுத்துக்கலாமா?
ஆ சரி. ஆ யோ, பேச்சு வாக்கில் கொடுத்த ஆயிரம் ரூபாய் சில்லறை வாங்க மறந்துடாதையா.
ஆ சில்லற ஆனால் மீதி எண்ணூறுரூவா.
ஆ, மீதி என்ன
ஆயிரம் ரூபா தாளுக்கு என்ன இல்லைன்ட்டாரு.
ஆயிரம் ரூபாய்க்கு எண்ணூறுரூவா கேட்குற?
இரநூறுவா தாங்கண்ணா.
இரநூறுவா
தொள்ளாயிரம் ரூபா ஆயிரத்தி நூறு கொடுத்தீங்களா?
ஆ, ஆயிரத்தி நூறு கொடுத்தான். ஆ, மிச்சம் வாங்குங்க, வாங்கு வாங்கு.
இந்தாங்க.
ஆ, இரநூறுவா நீ வாங்கு.
சரியா போச்சு.
ஏ, சரியா போச்சு.
ஏய் நான் கொடுத்ததுக்கு மேலே எங்கே வர்ற?
வா வா.
எக்ஸ்ட்ரா ஒரு நூறுரூவா கொடுத்துருக்குறாரு, சரியா போச்சுன்ட்டாருடா.
ஏ ஆமா, சரியா.
ஆமாடா ஆமாடா, ரைட்ரா.
ஆ, கணக்கு சரியா போச்சுல.
வாங்கடா, நம்ம கிளம்பலாமா?
அடே, எதுவும் பாக்கி கீக்கி எதுவும் இல்லைண்ணே, முடிஞ்சுனே.
எல்லாம் முடிஞ்சுனே,
தேடி கீடி வர வேண்டாம், கொடுத்தாச்சு வாங்கியாச்சு.
கிளம்புவா?
ஆ, நன்றிண்ணே, வணக்கம், கிளம்பு.
ரைட், சந்தோஷம். ஆ.
ஏ நம்ம யூடியூபர் நமக்கு சொல்லிட்டியா இல்லையா?
எதை?
நம்மள நம்மளை யூடியூபர்னு.
அதனாலதான் வந்து காசை கரெக்டாக திருப்பி இரநூறுவா கொடுத்தாரு. வா.
சரி கட் பண்ணுங்க.
ஆ ஓகே.
நன்றி வணக்கம்.
ஏய், என் பேச்சை நம்பி இரு ஒரு நிமிஷம். அந்த அண்ணன் காசு வந்து கொடுத்துட்டோன்னு நினச்சிட்டு மீதி பேலன்ஸ் இரநூறுவா கொடுக்குதுடா.
இருங்கனே நீங்க வேற,
பாவம், ஏமாற்றக்கூடாது. ஏன்னா அவங்கெல்லாம் பாவம் கஷ்டப்பட்டு இல்லை அந்த
அது நம்மளுக்கு செமிக்காது. இருந்தாலும் எங்களை நம்பி வந்து சரி நீங்க காசு கொடுத்துட்டீங்கன்றதை நம்பி நீங்க போங்கன்னு சொன்னார் பார்த்தீங்களா, அதுதான்
போங்கிறத விட இரநூறுவா எக்ஸ்ட்ரா கொடுத்தாரு பாருடா. அதான்டா பெரிய ஹைலைட்டு.
அதுதான்டா ஹைலைட்டு. அதனால வந்து மக்களே இந்த பார்த்துக்கோங்க, ரெண்டு ஐநூறுரூவா தாள் இப்போ தான் நாங்கள் வந்து கொடுக்க போகிறோம்.
சரியா? இந்த பாருங்க. ஆ
அப்படியே பேக்கில் போடு. இந்தாங்க, அது வந்து அண்ணே இந்தாங்க இந்தாங்க, சந்தோஷமா வரவா?
ஆ அண்ணே இவ்வளோ நேரம் யோசிச்சாரு, ஆயிரம் ரூபா அட்டையை போடலான்னு பார்த்தான். அது சும்மா அப்படிதானே நாங்கள் பண்ணுவோம், ஆனால் கொடுக்காம இருக்க மாட்டான்.
அண்ணே இதுக்கு பேர் பிராங்கு சரியா?
இதுக்கு பேர் தான் ப்ராங்க்கு. ஓகேவா? இந்த இப்போ வந்துடும், பத்து நிமிஷத்துல வந்துடும்.
ஒரு மணி நேரத்தில் போட்டுருவோம். என்ன பேர்ல வரும்? சூர்யா மீடியா. சரி வரோம்.
சரியா? பரவாயில்லடா, அண்ணே காசுல ரொம்ப கரெக்டா இருக்காரு. இப்படி பொழைக்காதண்ணே, ஏமாந்துருவ. யார? இல்ல பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க. இல்ல இல்ல இப்படி ஏமாறாதீங்க, வியாபாரத்துல கவனமா இருங்க, சரிங்களா? ஓகே காய்ஸ், இப்போ வந்து நாங்கள் கிளம்பிட்டோம். பாவம் தண்ணே, உண்மையாலுமே நாங்கள் சொல்ல உண்மை நம்பிட்டாரு. வேண்டாம், ஒருத்தவங்க உழைக்கிற காசு வந்து நமக்கு வே நிலைக்காது. பாவம், அங்கே அந்த கத்தியை பிடிச்சி வெட்டுறதுக்கே கை எப்படி வலிக்கும் தெரியுமா? சரி ஓகே, இப்போ வந்து நாங்கள் கறிக்கடையில் வந்து ஒரு ஃப்ராங்க் மாதிரி பண்ணோம். சத்தியமாக கடவுள் மேலே ஆணையா அது ஒரிஜினல். சரியா? இப்போ சொல்லியெல்லாம் நாங்கள் பண்ணலை, ஒரிஜினல். இதே மாதிரி போகிற இடமெல்லாம் ஃப்ராங்க் பண்ணி உங்களுக்கு ஒரு வித்தியாசமான வீடியோவாக போடுறோம். Okay bye.